Hi friends, welcome to Kanakasadupangarai. இன்றைக்கி அனன்யா மேடம் வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்றதை அவங்கள்ட்டே கேட்கலாமா? மேடம்
அம்மா,
சொல்லுங்கள், என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க?
ஒரு டம்ளர் அரிசி வந்து வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுருக்கேன்.
ம் ஓகே.
வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, பீன்ஸ், கேரட் எல்லாம் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம் ம்
புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேம்மா.
ஓகே. புதினா. ஓகே.
கசகசா, ம் பட்டை, லவங்கம், பட்டை, சோம்பு, ஸ்டார், அது அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேம்மா.
தாளிக்கிறதுக்கு இதெல்லாம். ம் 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 பட்டை,
ஏலக்காய், இஞ்சி இலை, கிராம்பு.
ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனீஸ், கிராம்பு, சோம்பு போட்டுக்கணும்.
ஆ ம்
அப்புறம் ஸ்பைசஸ் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், ம் ம் கரம் மசாலா.
அது மஞ்சப்பொடி, இது கரம் மசாலா,
ஆமாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், நெய்.
எண்ணெய்.
இப்போது வந்து கேஸில் ஒரு குக்கரை வச்சுருக்கேன். இப்போது அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தி வச்சுருக்கேன், 2 ஸ்பூன்.
ம் ஆ
இப்போது இதில் என்ன பண்ண போகிற?
அது என்ன பண்ணணும் நீங்கள் தான்மா சொல்லணும்.
ஒரு ஸ்பூன் நெய் குத்து. மெதுவாக வழுக்கி விட்டுற போகிறது. ம் ம் போதும் குத்து.
அம்மா.
ம் போதும், அது உள்ளே போட்டியா? சரி. இப்போது இதில் இந்த ஸ்பைசஸ்லாம் திரும்பாரு ஃபஸ்ட்டு. அது ம் போடு. சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் போடு. பொரிஞ்சிட்டா?
ம் லைட் ப்ரௌனாக வந்துருக்குமா.
இப்போது அடுத்தது போகிறோம். இப்போ எடுத்து வெங்காயத்தை போடு. கிட்ட எடுத்துன்னு வா. ம் வெங்காயம். ம் பரவாயில்ல போடு. ம் அவ்வளோதான். வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு அடுத்தது ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டாச்சு. போட்டு அதை ஒரு வதக்கு வதக்கு. ம் ம் வதக்கிட்டு இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடு. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய்.
பூண்டு, பச்சை மிளகா,
அச்சோ, அந்த இதை போடவே இல்லையே. அந்த இதை போடு.
கசகசா.
அதையும் போடு, எண்ணெயிலே போடு, அது பொரிஞ்சிடும். இப்போது இஞ்சி பூண்டையும் போடு. போட்டு நல்லா இஞ்சி பூண்டு போட்டோடனே அடி பிடிக்கும், அதனால் நம்ம நல்லா வதக்கி விடணும்.
சிம்ல.
சிம்மில் தான் வச்சுருக்கேன். ம் இந்த தக்காளி வெங்காயம் வதக்கிறதுக்கு இந்த வெஜிடபிள் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துரு. கல் உப்பு இருக்கு பாரு, இந்த இதுக்கு சேர்த்துட்டேன்னா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடும்.
ம்.
இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதனால் போட்டிருக்கா. சேர்த்துட்டு வதக்கு. உப்பு போட்ட உடனே தான் வாசனை வருது பார்த்தியா?
ம்.
எந்த இதுக்குமே உப்பு போட்டால் தான் வாசனை வரும். வாசனை நம்ம தளிகை பண்ணும்போது வரலைன்னா உப்பு சேர்க்கலைன்னு அர்த்தம்.
ம்.
ஞாபகம் கண்டுபிடிச்சிடலாம் அதுலேயே.
அம்மா, உப்பு சேர்த்து வாசனை வரலன்னா அப்படின்னா சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம்மா.
கரெக்டு. வாசனை வரலையா உனக்கு?
இதோ வருதுமா, இப்போ பரவாயில்ல.
செம்ம கோல்டு தான். ஆனால் கஷாயம் தான் குடிச்சா கிளம்புற. இப்போ வந்து நம்ம அந்த காயெல்லாம் போடலாம். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு
மூணுமே ஒன்றா போடலாமாம்மா?
போடு, போட்டுரு. உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, அவ்வளோதான். போட்டு இதை நல்லா இப்போது சுருளை வதக்கு. இப்போ இதில் ஒவ்வொரு ஸ்பைசஸாக போட்டுடலாமா?
ம்.
அது வதங்கிகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இதில் ஒரு குட்டி ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதில் இந்த ஸ்பூனால் எங்கே இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி,
ஃபஸ்ட்டு
மஞ்சப்பொடி போடு, ஒரு ஸ்பூன் போடு. மஞ்சப்பொடி. அடுத்தது
கரம் மசாலா.
கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடு. ஏன்னா நம்ம அதுலேயே அவ்வளோலாம் வேண்டாம், அது போதும்.
ம்.
அது போட்டு காஷ்மீரி சில்லி கலருக்காக, ஏன்னா நம்ம பச்சை மிளகா வேறு அரைச்சிருக்கோம், அதனால் காரமாக இருக்கும்.
காஷ்மீரி சில்லி.
அதனால் நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுன்ட்டோம். அதனால் இப்போது கலருக்காக மட்டும் காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் இதை போட்டு இப்போது நல்லா வதக்கிக்கலாம். வதக்குறியா நான் வதக்கவா?
இது வதக்கணுமா?
இப்போது இது நல்லா வதங்கிடுது. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற புதினா நல்லா ஒரு கட்டு எடுத்து ஆஞ்சி வச்சுருக்கேன். அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கலாம். புதினா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு. என்ன புதினா போடணும், இருந்தால் போடு, இல்லைன்னா விட்டுரு, இதுக்காக பிரச்சனை இல்லை.
ம். சரிங்கம்மா.
புதினா போட்டியா?
ம்.
புதினா போட்டு வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் அரைச்சி வடிகட்டி விட்டுக்கலாம்.
ம்.
தேங்காய் பால் புலாவ் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நம்மள்ட்ட தேங்காய் பால் நான் பண்ணி வைக்கலை, அதனால் இந்த கரண்டியால் ஒரு கரண்டி தயிர் குத்த போகிறேன்.
ம். ம்.
இந்த கரண்டியால் ஒரு கரண்டி தயிர் குத்தல சுட போகிறது பார்த்து.
ம் ம் அவ்வளோதான், போதும். இது குத்தினா ஒரு க்ரீமியாக இருக்கும்ல, கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ம்.
குத்தி நல்லா வதக்கின்ட்டு போதும், வதங்கினது போதும். இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலரு அதில் போட்டுரு. அரிசியை சேர்த்துட்டு இப்போது இதுக்கு வந்து நம்ம சாதாரண சாதத்துக்கு 1க்கு 4 ஜலம் வைப்போம், 4.5 கூட வைப்போம்.
ம்.
ஆனால் இதுக்கு இப்போது நம்ம 3 ஜலம் வச்சா போதும். ஏன்னா அரிசி அந்த மாதிரி, ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி.
ம்.
இதுக்கு வந்து 2லாம் வச்சோன்னா ரொம்ப நெத்து நெத்தாக இருக்கும். அதனால் 3 வச்சா நம்மளுக்கு மெத்துன்னு இருக்கும், பொல பொலன்னு இருக்கும்.
ம். நம்ம மாமூல் வெள்ளை சாதம் வைக்கிறதா இருந்தால் 4.
4 வைக்கணும். ஆமாம், ஏன்னா 4 4.5 கூட வைக்கலாம்.
ம், சரிங்கம்மா.
அப்போ தான் சாதத்தில் கலந்துன்னு சாப்பிட கரெக்டாக இருக்கும்.
இதுலேயே தண்ணி எடுத்து வைக்கணும்.
அதுலேயே பிடிச்சிக்கோ. இதை இது பண்ணிவிட்டு அரிசியை போட்டோடனே கலரி விடணும் இந்த மாதிரி.
ம். சரிங்கம்மா. அம்மா இவ்வளோ தண்ணி போதுமா?
இரு வரேன், அளந்து தான் குத்து. இப்போது நல்லா கலரி விட்டாச்சு சாதத்தோட. தெரியுறதா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போது இதில் நம்ம 1க்கு 3 ஜலம் விட்டுக்கலாம். 3 ஜலம் குத்து. நம்ம எந்த டம்ளரால் அரிசி எடுத்துனோமோ அதே டம்ளரால். காய்கறிலாம் வேணாம், அது ஆவிலே வெந்துடும். ஏற்கனவே வதக்கின காய்கறி தான். அரிசிக்கு மட்டும் ஜலம் விடு. 2 3 3 விட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு குக்கர் போட்டு ஒரு 2 சவுண்டு விட்டால் போதும். பாஸ்மதி ரைஸ்னால் 1 விட்டால் போதும். இந்த ரைஸ்க்கு 2 விடணும். இப்போது நம்ம குக்கர் போட்டு மூடியாச்சு, விசில் வெயிட் போட்டாச்சு. இது 2 சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் வந்துடுது. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கினோடனே திறக்கும்போது பார்க்கலாம். அனன்யா திறந்து பார்க்கலாமா? ஸ்டீம்லாம் அடங்கிடுத்து.
ம். பார்க்கலாம்மா.
தர. அப்படியே தூக்கு, மெதுவாக தூக்கு. வெயிட் எடுத்தேன்னா உனக்கு ஈஸியாக வரும்.
ஐயோ. ம்.
இப்போ தர.
ஐ முடியலம்மா.
இரு வரேன், அவ்வளோலாம் தள்ளக்கூடாது, இரு வரேன்.
ஆ. இதை பாருங்கம்மா.
பார்த்தியா சூப்பராக ரெடி ஆகிடுது பார்த்தியா?
ம்.
அவ்வளோதான் நம்மளோட வெஜிடபிள் பிரியாணி. லைட்டாக கலரி காட்டு, பொல பொலன்னு வந்திருக்கு பார்த்தியா? அவ்வளோதான். இப்போது நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ் என்ன பண்ணியிருக்கோம் தெரியுமா?
ரைத்தா.
ஆனியன் ரைத்தா ரெடி ஆகிடுது. அதுக்குள்ளே இது ஸ்டீம் அடங்கிறதுக்குள்ளே ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி அவ்வளோதான் நம்ம ஆற்றுல தளிகை. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ பாய் சொல்லிவிடு.
Okay bye. அன்னைக்கு.